வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக கூட்டணியில் இணைவீர்களா? நேரடியாக பதிலளித்த தவெக தலைவர் விஜய் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணி தவெக ஒருபொழுதும் இணையாது என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். முதல்வர் வேட்பாளராக தன்னை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறியுள்ள விஜய், திமுகவை வீழ்த்துவதே ஒரே இலக்கு என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி நடிகர் விஜய் நடத்தி வருகிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாத காலமே உள்ள நிலையில் தவெக சார்பாக மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட உள்ளது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடக்கும் இந்த மாநாட்டின் பணிகளில் தவெக தலைவர் விஜய் கவனம் செலுத்தி வருகிறார். தென் மாவட்டங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மொத்தமாக 500 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 10,000 லட்சத்திற்கும் அதிகமான தவெகவினர் கூட உள்ளதாக அக்கட்சியினர் கூறி வருகின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னின்று நடத்தி வருகிறார். பின்னர் விஜய் சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் பார்க்கப்படுகிறது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதில் இருந்தே இதுவரை எந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலும் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்களுடன் விஜய் கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறார். அந்த கலந்துரையாடலில் எனக்கு எதிராக வரும் எந்த விமர்சனத்தையும் கண்டு கலங்குவது இல்லை. மாற்றத்தையே நோக்கியே எனது பயணம் இருக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. எந்த காரணத்தை கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம். அதேபோல் முதல்வர் வேட்பாளர் யாரென்பதில் தெளிவாக இருக்கிறோம். ஏற்கனவே அறிவித்ததைப் போல் என்னை முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சிகள் எங்களுடன் கூட்டணிக்கு வந்தால் ஏற்றுக் கொள்வோம். தவெகவின் ஒரே இலக்கு திமுகவை வீழ்த்துவது மட்டும்தான். அதில் எந்த சமரசமும் கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தவெக இம்முறை தனித்து போட்டியிடவே அதிக வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் பெரிய அளவில் கூட்டணி அமைந்திருக்கும் சூழலில் விஜய் தனித்தே போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத்தான் தவெக தொண்டர்களும் விரும்புவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.